உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்
பணப்பெட்டி, நகை பெட்டி எங்கு இருந்தால் பணம் பெருகும்? வீட்டுக்கு தென்கிழக்குல சமையல் அறை இருந்தாலும் அந்த சமையலில் ஒரு டப்பால கொஞ்சம் பணம், கொஞ்சம் காசு, சில்லறை காசு போட்டு வைங்க. மேற்கு திசையின் மத்திய பகுதியில் அல்மாரியில் காசு வைங்க, நகை வைங்க. வடக்குல மத்திய பகுதியில் ஒரு டப்பால கொஞ்சம் காசு, வெள்ளி, தங்கம் உங்களால் முடிஞ்சதை வச்சிடுங்க. நல்ல பணக்காரனாக மாறி சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வீர்கள்.
வளம் தரும் வாஸ்து துல்லியமாக கணித்து கூறுகிறார் பிரபல ஜோதிடரும் வாஸ்து நிபுணருமான மகேஷ் வர்மா.
வீட்டில் money பிளான்ட்டும் துளசி பிளான்ட்டு தவிர அதிகமாக பிளான்ட்ஸை வாங்காதீர்கள். அதுவும் வாங்கினால் அது வீட்டுக்கு தென்கிழக்கில் வைங்க, அல்லது வடக்கு திசையின் மத்திய பகுதியில் வைங்க. வேறு எந்த திசையிலும் வைக்காதீங்கள்.
valam tharum vasthu வரும் வியாழக்கிழமை மதியம் 12.30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.